இன்றை தொட்டு இரண்டாம் பகல் நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.
இன்னிலேருந்து கரெக்டாக ரெண்டு நாளைக்கு அப்பாலிக்கு நம்ம எல்லாரும் கப்பல் மேலே குந்திக்கின்னு சோழ தேசத்துக்கு போய் நிற்கிறோம். மஜாவா சார்? அவங்களாம் பாரம்பரிய மிக்க குடும்பத்திலேருந்து வந்தவங்க. chennai ஸ்லாங்க்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா அவங்க வார்த்தைகள்லாம் உச்சரிப்புலாம் அப்படி இருக்கும். வாருங்கள், நன்றாக இருக்கிறீர்களா அப்படின்ற மாதிரி பேசுகிறவங்க வந்து chennai slang பேசுனாங்கன்னா அது பெரிய மிகப்பெரிய அதிசயம் தான் சார். அது அதுக்கு ஒரு தனி திறமை வேணும். chennai slang வந்து அவ்வளோ சீக்கிரம் நுழைஞ்சு கிழஞ்சி லிங்க் ஆகி வெளியே வர்றது ரொம்ப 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 கஷ்டம். அது கமல் சார் பண்ணும்போது தனித்துவமாக இருக்கும்.
லொல்லு சபா டைம்ல இருந்தே இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்களா?
ம் ம்
ஸோ உங்க கூட இருந்த நடிகர்கள் இப்போ வந்து ஒரு நல்ல பிளேஸ்ல இருக்காங்க அப்படின்னு சொன்னா யார் யாரை சொல்லுவாங்க?
ம் நடிச்சுட்டு ஹீரோ ஃப்ரெண்டாக பண்ணிட்டு செகண்ட் ஹீரோவாக பண்ணிட்டு மூணு படம் டைரக்ஷனும் பண்ணிட்டார். நான் பார்த்துருக்க விஷ் பண்ணுவேன், அவ்வளோதான். உதவின்னு போய் கேட்டது கிடையாது. உதவின்னு கேட்டால் அவங்க முகம் மாறலாம். யோகி பாபு சார் லொள்ளு சபா பண்ணும்போது நல்லா தெரியும் பழக்கம். எலும்பா போடுவா, கரியா போடவா, இந்த சின்ன வயசுல இருக்கும்போது இந்த கோயே, பெருசான பிறகு இந்த கோயே அப்படின்னு கவுண்டமணி செந்தில் சாரும் ஜாம்பவான்கள். அவரை பார்க்க மாட்டாங்க யாரும். அப்படியே நம்ம பார்வை பூரா கமல் சார்கிட்ட போயிடும். கமல் சார் என்ன பண்ணுறாரு, அது ஒரு கோஸ்ட்டுங்க. அவரு அது ஒரு வரணும், அந்த வளர்ச்சி அடையணும்னா கோஸ்ட்டாக இருப்பார். ஆனால் தலைகணம் கிடையாது. அந்த தலைகணம் ஆ ஆ ஆ அப்படி மதுரை மாடல அப்படிப்பா அப்படிப்பா ஆ போடா போடா முடிய முடியாது, போ போ அதில் அப்போ இருந்த சூரிய வேறு, இப்போ இருந்த சூரிய வேறன்ற எண்ணங்கள் கிடையாது. ஒரு பணிவு, ஒரு கனிவு இருக்கிறனால தான் அவர் இந்த உயரத்துக்கு போக முடியுதுன்னு.
அண்ணே வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். அந்த வழியாக போயிட்டுருக்கு.
நல்லா இருக்கீங்களா? Tamil slang coach, Tamil slang expert, தியானம் தமிழ் அப்படின்னு உங்க பேர் கூடயே கூட நிறைய அடைமொழியெல்லாம் வந்திருக்கு.
ஆமாம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் வாயில கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் அழகாக தெரியுது. ஆனால் chennai slang சொல்லுவாங்க. chennai slang வந்து ஆதி காலத்துலேருந்தே இருக்குது.
ஆ
ஆதி காலத்துலேருந்து கமல் சார் டூ ரெண்டு ரோல் பண்ணாருன்னா ஒரு ரோல் உங்களை மாதிரி ஸ்டைலிஷாக பேசுவார், ஒரு ரோல் வந்து இந்த மாதிரி என்ன வேணா ஐயா கோயில் நகர் அப்படின்ற மாதிரி chennai ஸ்லாங்கை வளர்த்து விட்டவர் கமல் சாருக்கு நன்றி சொல்லணும்.
ஆ
அவருக்கு கோச்சை வந்து லூசு மோகன் சார் அவர்கள் தான் அவருக்கு இந்த மாதிரி வாரிகள் வார்த்தைகள் கமல் சாருக்கு, மனோரமா சாருக்கெல்லாம், மனோரமா மேடத்துக்குலாம் சார் தான், லூசு மோகன் சார் தான் chennai slang கோச்.
ஆமா. ம் நான் ஒரு சில வார்த்தைகள்லாம் வச்சிருக்கேன் தமிழ்ல.
அதனால இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. ம் ம்
அதுக்கு வந்து இந்த லோக்கல் லாங்குவேஜ், லோக்கல்னு சொல்லக்கூடாது நம்ம, அந்த chennai slang அதுல வந்து எப்படி சொல்லுவீங்க அப்படின்றத நீங்க சொல்லுங்க.
ம் chennai slang ம் ம் கே கேளுங்க.
சரி, அப்பா.
அப்பான்னா தம்பி அந்த பையன் மனநிலை பொறுத்தது.
ம்
அவன் நம்ம ஜாலி மூல தான் நைனா அப்படின்னுவான், டே தகப்பா அப்படின்னுவான், டேடின்னுவான்,
ம் ஓகே. அம்மா.
மம்மி அப்படின்னுவான், என் தாயம்மா அப்படின்னுவான், என் தாய் கிழவின்னுவான், பிதா மாதாஜின்னுவான். அதுவும் அவன் மனநிலை தான்.
அதாவது மற்ற மொழியில இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள்லாம் சேர்த்து slang மட்டும் லைட்டா மாத்தி அப்படியே அடிச்சு விடுறது அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ரைட்டாம்மா. அதுதான்.
சாப்பிடலாமா?
ஏ துண்டு போகலாம்டா பச்சிக்குதே, ஏ வயிறு கபா கபா இருந்துக்குதா, வாடா எதனா துண்டு போகலாம் அப்படின்னுவான்.
ஒரே தலைவலியா இருக்கு,
மச்சே ஏட்டா லோக்கல் அடிச்சுக்கிற போலுக்குதுடா, தலை ஒரே பலியாகுது, ஐயோ தலை கொச்சலாகுது, ஆங்க ஒரு பொழிக்குது, இன்னொரு கட்டிங் பண்ணலாமா,
பயமா இருக்கு,
ஒரே ஃபியர் ஆகுதுடா. அவன் என்ன வருதா சொல்லுவான்.
வெளில போலாமா?
ஏன் ஏன் ஊர் சுத்த போகலாம்டா, டே ஆமாண்டா பீச்சுக்கு போகலாமா, சினிமா போகலாமா, இந்த வண்டர் ஜூ போகலாம்டா, ஃபிகர்லாம் நிறையா வரும்.
இங்க உட்காரு,
ஏ அங்கே குந்து, நாங்கள் தான் குந்து இடமா இல்லை
ஒரே பிரச்சனையா இருக்கு,
மச்சான், வாழ்க்கை அப்படியே கலீஜாகுது, ஒரே பச்சை கொஞ்சம் கச்சம் மச்சான் கச்சம் இருக்குது மச்சான்.
அப்புறம் சொல்றேன்.
அப்பளிக்கா பேசிக்கலாம்டா எதா இருந்தாலும்.
அப்படியே கோவமா வருது.
மச்சான் கொலை காண்டில் இருக்கிறேன் மவன், அவன் கண்டி கச்சான்னு வச்சுக்கோ.
அது இல்லாம உங்களுக்கு இன்னொரு டாஸ்க் வச்சிருக்கேன். இப்போ வந்து இந்த தூய தமிழ்ல வரக்கூடிய ஒரு டயலாக் இருக்கு.
ம்
அந்த டயலாகை நீங்க இந்த ஒரு ஸ்லாங்ல இந்த ஒரு தமிழ்ல பேசினா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி.
பண்ணலாம் பண்ணலாம்.
இன்றை தொட்டு இரண்டாம் பகல் நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.
முதல் இதை நான் chennai slang பேசுறது மன்னிச்சிங்க. நான் ஒரு அவரோட கனவு படம், செல்வராஜ் கனவு படம், பா பார்த்திபன் சார் மிகப்பெரிய படைப்பாளி, அவர் நல்லா அருமையாக பண்ணியிருப்பார்.
சொல்லுவாங்க.
அதை நான் நான் chennai slang சொல்கிறதுனால தவறாக எதுவும் புரிஞ்சுக்காதீங்க. இன்னிலேருந்து கரெக்டாக ரெண்டு நாளைக்கு அப்பாலிக்கு நம்ம எல்லாரும் கப்பல் மேலே குந்திக்கின்னு சோழ தேசத்துக்கு போய் நிற்கிறோம். மஜாவா?
அருமையா இருந்துச்சு. கரெக்டா சொன்ன காட்டின அடுத்த செகண்டே பட்டு பட்டுன்னு இப்படி மெமரி.
ஆ முன்னோடிகள் யார் அப்படின்னா கமல் சார், நம்ம லூசு மோகன் சார், janagaraj sir, Chandrababu sir அந்த காலத்தில்.
ம் ஆமா.
இவ்வளோ பேர்லேயும் கமல் சார் தனித்துவமாக தெரிவார். அவர் அவர் ஒரு ஸ்டைலில் கொண்டு போவார் நம்ம chennai slang.
ஸோ ஆரம்பத்தில் நான் சினிமாவில் பார்க்கும்போது நான் பார்த்த வரைக்கும் என்ன பார்த்தேன்னா என்எஸ்கே அவர்கள் ஆரம்பிச்சாரு, அதுக்கப்புறமா சந்திரபாபு சார் அவர், அதுக்கப்புறமா இந்த பிரேக் த்ரூ அப்படியே பிரேக் ஆனது வந்து மனோரமா வா வா வாத்தியாரே விட்டாத அந்த பாட்டுலேருந்து chennai தமிழ் இந்த ஒரு slang வந்து ரொம்ப சினிமாவில் ரீச் ஆகிட்டு வந்துச்சு.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமல் சார் தான்.
ம்
இப்போ இவங்கெல்லாம் ஒரு பக்கம் பேசியிருந்தாலும் ஆனால் கமல் சாருக்கும் இந்த chennai ஸ்லாங்க்கும் ஒரு தனி கனெக்ஷனே இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்ம சினிமாவில் ஒரு இன்டர்வியூல கூட சொல்லியிருப்பாரு, யாராச்சும் இந்த தமிழை பத்தி பேசினா எனக்கு கோவம் வந்துடும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு.
ம்
இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
சார் அவங்களாம் பாரம்பரிய மிக்க குடும்பத்திலேருந்து வந்தவங்க.
ம்
ஆச்சரியமாலாம் பாரம்பரிய மிக்க குடும்பத்திலேருந்து வந்தவங்க. அவங்களுக்கு chennai ஸ்லாங்க்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா அவங்க வார்த்தைகள்லாம் உச்சரிப்புலாம் அப்படி இருக்கும்.
ம்
நீங்கள் சொன்னாங்க என்கேடி பாகவத சாருக்கெல்லாம் உச்சரிப்பு அப்படியே தெளிவாக இருக்கும். ஒவ்வொரு உச்சரிப்பும் வாருங்கள் நன்றாக இருக்கிறீர்களா அப்படின்ற மாதிரி பேசுகிறவங்க வந்து chennai slang பேசுனாங்கன்னா அது பெரிய மிகப்பெரிய அதிசயம் தான் சார். அது என்னன்னா அதுக்கு ஒரு தனித்திறமை வேணும்.
ம்
chennai slang வந்து அவ்வளோ சீக்கிரம் நுழைஞ்சு கிழஞ்சி லிங்க் ஆகி வெளியே வர்றது ரொம்ப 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 கஷ்டம்.
ம்
அது கமல் சார் பண்ணும்போது தனித்துவமாக இருக்கும். சந்திரபாபு சார் ப பண்ணியிருக்காருன்னு நான் சொல்லி கேள்விப்பட்டேன். நான் சந்திரபாபு சாரை பார்த்தது கிடையாது, என்கேபி பாகவத சாரை பார்த்தது கிடையாது. சுழிராஜா சார் பேசி பார்த்துருக்கேன்.
ம் ம்
அப்புறம் அப்புறம் தங்க சீனிவாசன் அவங்களாம் பேசி போய் பார்த்துருக்கேன்.
ஆ
அது அவங்க அவங்க மூத்தவங்க, நான் பார்க்கல பார்க்கல.
ஆ
இன்னும் அவர் அந்த chennai ஸ்லாங்கை வாழ வச்சதுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு படத்துங்களையும் அவர் பாடல்கள் எழுதும் போதும் பேசும் போதும், ஒரு கெஸ்ட் ரோல் வந்தால் கூட கெஸ்ட் ரோல் சின்ன ரோலாக வந்துட்டு போனால் கூட மகராசன் ஒரு படத்தில் ஆடுக்கு ஆட்டுக்கு கறி வெட்டுறவர் அவர் இலவசமாக பண்ணி கொடுத்தாரு. அந்த படத்தை அவர் பிடிச்சிருக்காங்க. எத்தனை கிலோ வேணும் உனக்கு, எலும்பா போடுவா கறியா போடவா, இது சின்ன வயசுல இருக்கும்போது இந்த கோழியை, பெருசான பிறகு இந்த கோழியை அப்படின்னு கவுண்டமணி சார் செந்தில் சார் போய் கோழி வாங்கும்போது அவர் அந்த ஸ்டைலில் சொல்லுவார். அது மற்ற பேரை இவங்க ரெண்டு பேரும் ஜாம்பவான்கள், ரெண்டு பேருமே கவுண்டமணி செந்தில் சாரும் ஜாம்பவான்கள். அவரை பார்க்க மாட்டாங்க யாரும். அப்படியே நம்ம பார்வை பூரா கமல் சார்கிட்ட போயிடும். கமல் சார் என்ன பண்ணுறாரு, பெரிய கிருதா வச்சிருப்பாரு, பெரிய மீசை வச்சிருப்பாரு.
ஆ
அவர் சொல்லும் போது எனக்கு நான் சிரிப்பு வந்து நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எவ்வளோ பேர் சிரிச்சாங்கன்னு தெரியல.
இத்த ஆறு வயசுல அர்த்த கோயி, இது பத்து வயசுல அர்த்த கோயி, ரெண்டும் ஒரு கோய் தான்யா. அவர் கவனம் முடியாது. செல்வி செல்வி எப்படி நம்புற மாதிரி இல்லைன்னா அவர் போட்டா கேட்டார். இது என்ன தெரிதா, இது நான் ஏழு வயசுல இருக்க சொல்ல எடுத்த போட்டோம். இப்போ பத்தியா இருபத்தி ஏழு வயசுல எடுத்த போட்டோம். ரெண்டு ஒன்று தான் தெரிதா, தலையை சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுவார். அந்த மாதிரி அவர் கமல் சாருக்கு இன்னும் நன்றி இருந்தால் வணக்கம். இன்னும் நூறு ஆண்டு காலங்கள் நல்லபடியாக வாழணும், நோய் நொடி இல்லாமல். எங்கள் தமிழை வளர்க்குறதுக்கு கலைஞானி கமல் சார் இருக்கிறதுனால நாங்கள் கொஞ்சம் சாந்தமாக அப்படி ரிலாக்ஸாக இருக்கோம்.
ஸோ ஆரம்பத்தில் நீங்கள் வந்து அந்த லொல்லு சபா டைம்லேருந்தே இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்களா?
ம் ம்
ஸோ உங்கள் கூட இருக்க நடிகர்கள் இப்போ வந்து ஒரு நல்ல பிளேஸில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் யார் யாரை சொல்லுவாங்க?
ம் காதல் சுகுமார் நல்லா இருக்கார். ஆனால் முடித்தல உழைப்பில் அவர் உழைப்பில் வந்து நல்லபடியாக வந்துட்டு நடிச்சுட்டு ஹீரோ ஃப்ரெண்டாக பண்ணிட்டு செகண்ட் ஹீரோவாக பண்ணிட்டு மூணு படம் டைரக்ஷனும் பண்ணிட்டார்.
ம்
நான் பார்த்துருக்க விஷ் பண்ணுவேன், அவ்வளோதான். உதவின்னு போய் கேட்டது கிடையாது. உதவின்னு கேட்டால் அவங்க முகம் மாறலாம், தரலாம், அல்லது ஃபோன் எடுக்காமல் விடலாம்.
ம்
அதனால் அவர்கிட்ட போய் கேட்க மாட்டேன். யோகி பாபு சார் லொள்ளு சபா பண்ணும்போது நல்லா தெரியும் பழக்கம். அதான் வா மச்சான் போ மச்சான்னு பேசிக்கிற மாதிரி. அதான் பல கஷ்டங்கள் வந்து கஞ்சிக்கே இல்லைனா கூட உதவின்னு கேட்கும்போது நான் கொஞ்சம் யோசிப்பேன், என்ன பண்ணலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி.
ஸோ அதான் சொல்லியிருந்தீங்க யோகி பாபு அவர்கள், அதுக்கப்புறம் காதல் சுகுமார், இவங்களை தாண்டி வேற யாராச்சும்?
சூரி சார் நல்ல பழக்கம். வர ராஜா நல்லா இருக்கேன் அப்படின்னு அவர் கூட ஒரே ஒரு படம் வெள்ளைக்காரத்தொழில் பண்ணேன்.
ம்
ஆ சார் இவர் டைலாக் கொடுங்க சார், நல்லா பண்ணுவார், அப்போ தான் இருக்காருன்னு எலி சார்ட்டை ரெக்கமெண்ட் பண்ணார். பார்த்துருக்கேன். இப்போ ஏய் நம்பர் நோட் பண்ணி எப்போ ஃபாலோ பண்ணியா, ஏன் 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 ஃபாலோ பண்ண மாட்டேற, எவ்வளோ வருஷமாக இருக்க அப்படின்னு அவர் பர்சனல் நம்பர் தராமல் அவர் அசிஸ்டன்ட் நம்பர் கொடை பிடிக்கிற நம்பர் கொடுத்தா, ஆனால் கொடுக்குவா, அண்ணன் பேசிகிட்டு இருக்காரு கொடுக்குவா, பேசிகிட்டு இருக்காரு பிஸியாக இருக்கா கொடுக்குவான்னாப்புல.
ம்
சரி நம்ம போய் சொல்லி அவன் போய் கொடுத்து எதனா ஏய் பிஸியாக இருக்கும்போது யாரை போன கொடுத்தேன் திட்டிடுவாங்களோட காரணத்துக்காக நான் கேட்க மாட்டேன். வசந்த விஜய் சார் கூட நம்பர் என்கிட்ட இருக்குது, பேசி எதனா கேட்கணுமா உதவின்ற மாதிரி தப்பாயிடுமே அப்படின்ற மாதிரி. நான் சரண்யா மேடத்துக்கிட்ட கூட நம்பர் என் நம்பர் அவங்க நம்பர் என்கிட்ட இருக்குது, பேசுவேன். அம்மா நல்லா இருக்கலாமா எதுமா அப்படின்னு பேசிட்டு என்னோட கஷ்டத்தை சொல்லி காசெல்லாம் கேட்க மாட்டேன். சரி போதும், அது நமக்கு மாறும், எல்லாம் மாறும். எனக்கு தெரிஞ்சு நான் ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கேஷ் பத்தாயிரம் ரூபாய் கேஷ் நான் பார்த்ததே கிடையாதுங்க.
அது
பார்த்ததே கிடையாது. அப்படியே அதான் ஒரு தோல்வி அப்படின்னா வலிக்கும். எனக்கு ஓராயிரம் தோல்வி இருக்கிறதுனால அப்படி மரத்து போச்சு, போயிட்டே இருக்குது. இருந்தால் அஞ்சே பொருளை சாப்பிடுவேன், இல்லைன்னா அம்மா உணவகத்தில் போய் அஞ்சு இட்லியை சாம்பார் ஊற்றி கரைச்சி குடிச்சிட்டு போயிட்டே இருப்பேன், போடாண்டு போயிடுவேன்.
என்னையாச்சும் வருத்தப்பட்டிருக்கீங்களா, நம்ம கூட இருந்தவங்க எல்லாம் ஓரளவுக்கு போயிட்டாங்க, இன்னும் வரலையே அப்படின்னு?
ஆ அந்த பொறாமை கால் புரட்சியில் வராதுங்க, வராது.
பொறாம இல்லை, அது நம்ம பொறாமன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
இவன் அப்படி போயிட்டானே நம்மளால போ அப்படி நினைச்சாதான் பொறாம.
அது உள்ளுக்குள்ள தியானத்துக்கு போயிட்டு பிறகு ஃபீல் கிடைக்கும், ஓட அழுதுருவேன், அது வேறு விஷயம்.
ஆ ஆ ஆ
ஆனால் பெரிய காரில் போகும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கும், அவனா நல்லா இருக்கான் பாவம், நமக்கு நேரம் அமையல. டே ஏக்கங்கள் இருக்குங்க, ஏக்கங்கள் தான் எல்லா ஏக்கங்களும் பரிபூர்ணமாக கிடச்சிருமான்னு தெரியல.
பட் ஒரு ஏக்கம்னு இருக்கும்ல.
ஏன்னா சில பேர் பைக் வாங்காமல் மோட்டார் சைக்கிள்லேயே வாழ்ந்துட்டு செத்தவங்களும் இருக்காங்க. டபார்னு ஒரு அதிர்ஷ்டம் அடித்து நாற்பது லட்சம் காரில் போனவங்களும் இருக்காங்க. அது அவன் செய்யலாமோன்னு பண்ண முடியாது. எனக்கு எழுத்து மாறும் என்றாவது ஒரு நாள் வருவேன் நம்பிக்கை மட்டும் உள்ள உள்ள உள்ளுக்குள்ளேயே இருக்கும். உள்ளுக்குள்ளேயே வந்துடுடா வந்துடுடா, உனக்குன்னு ஒருத்தன் இருப்பான்டா, உனக்குன்னு ஒரு இயக்குனர் இருப்பான், உனக்குன்னு ஒரு மேனேஜர் இருப்பார், உனக்குன்னு ஒரு இணை இயக்குனர் தூக்கி விடுவான்டா, நம்பிக்கையோட இருக்கான்ற மாதிரி உள்ளுக்குள்ளே அதை மட்டும் நான் மறக்கவே மாட்டேன் எப்பவுமே. நம்பிக்கை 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 அப்படியே போயிட்டே இருக்கும்.
அதாவது சூர்யா அவர்கள் கூட ஆரம்பத்துல அவர் காமெடியனா இருக்கும்போது கூட நடிச்சிருந்தீங்க, ஓரளவுக்கு பழக்கம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ம் ம்
இப்போ வந்து அவர் ஒரு மாஸ் ஹீரோ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துட்டு இருக்காருல்ல.
ம் ம் ம்
ஸோ இதை எப்படி பாக்குறீங்க அவர் வளர்ச்சி?
அது ஒரு கோஸ்ட்டுங்க. அவர் அது ஒரு வரணும், அந்த வளர்ச்சி அடையணும்னா கோஸ்ட்டாக இருப்பார். என்னென்னா அவங்களுக்கு வீட்டுக்கு எடுத்துன்னு போய் கொடுத்து ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து சாப்பாடு வாங்கணும், அவங்கள சாப்பிட வைக்கணும், அரிசி வாங்கி போடணும், மளிகை சாமான் வாங்கி போடணுன்ற இல்லாமல் இருந்ததுனால அவங்க குயிக்காக வந்தாங்க.
ம்.
அதே மாதிரி இயக்குநர்கள் நல்லா சுசீந்திர சார்லாம் எலி சார்கிட்ட பண்ணும்போதே அவருக்கு பழக்கம், நல்ல பழக்கம். பழக்கத்தில் வந்து அப்படியே ஒரு படிப்படியாக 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 வந்தால் வெண்ணிலா கபடி குழு பரோட்டா காமெடி வேறு லெவலுக்கு கொண்டு போயிடுச்சு.
ம்.
இப்போ வந்து ஹீரோ, மாஸ் ஹீரோ. ஸோ பெரிய பெரிய ஹீரோஸ்லாம் பயப்படுற அளவுக்கு நல்ல ரேஞ்சில் வந்து விடுதலைக்கு அப்புறம், விடுதலை டூக்கு அப்புறம், இப்போ கருடனுக்கு அப்புறம் வேறு லெவலுக்கு வந்திருக்காரு. ஆனால் தலைகணம் கிடையாது. அந்த தலைகணம் ஆ ஆ ஆ அப்படி மதுரமான இல்லை அப்படிப்பா அப்படிப்பா ஆ போடா போடா முடிய முடியாது போ போ அதில் அப்போ இருந்த சூரிய வேறு, இப்போ இருந்த சூரிய வேறுன்ற எண்ணங்கள் கிடையாது. அப்போ என்ன இருந்தாலும் அதே அந்த லெவலில் இருந்தபோது ஓட்ட சைக்கிளில் போகும்போது, ஓட்ட டிவிஎஸ் ஸ்டாம்பில் போகும்போது எப்படி இருந்தாலும், இப்போது இன்னோவா காரில் போகும்போதும் நல்ல மரியாதை வந்தவங்க பார்க்குறோம். ஓகே பாஸ், நல்லா இருக்கீங்களா, வீட்டில் சௌக்கியமா, ஓகே பாஸ், கொஞ்சம் வேலை இருக்குது பாஸ் அட்டுமா அந்த மாதிரி ஒரு பணிவு, ஒரு கனிவு இருக்கிறனால தான் அவர் இந்த உயரத்துக்கு போக முடியுதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.